கல்வித் திறமைக்கு பெயர் பெற்ற கோவை வேலந்தாவளம் சாலையில் உள்ள தானிஷ் ஐடெக் கல்லூரியில் சமூகத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்த நபர்களை அங்கீகரித்து கௌரவிக்கும் தானிஷ் லெஜண்ட்ரி விருது 2026 வழங்கும் விழா கடந்த பிப்ரவரி 13 அன்று மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்வி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் கே. இ. அக்பர் பாஷா தலைமை தாங்கினார். தலைமை நிர்வாக அதிகாரி ஏ. தமீஸ் அகமது, இயக்குநர் டாக்டர் அருள் குழந்தைவேல் மற்றும் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜி. ரங்கநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்துச் சிறப்பித்தனர். விழாவில் உரையாற்றிய ஆளுமைகள் இன்றைய இளம் தலைமுறையினரிடையே சமூக பொறுப்பு, தலைமை பண்பு மற்றும் சேவை மனப்பான்மையின் முக்கியத்துவத்தை ஆணித்தரமாக எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மண்டல காவல்துறை தலைவரும் ஐஜிபி திருச்சூர் கோண காவல் அகாடமியின் கெப இயக்குநருமான சேதுராமன் ஐபிஎஸ் மற்றும் அரபியன் கார்டன் இயக்குநர் டாக்டர் கே. முகமது நபீல் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் இருவரும் மனித சமூகத்திற்கு வழங்கப்படும் மதிப்புமிக்க சேவைகளின் அவசியம் குறித்து தங்கள் உரைகளில் உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொண்டனர். இவர்களது ஊக்க உரையும் வாழ்த்துகளும் அங்கு கூடியிருந்த மாணவர்களை பெரிதும் உற்சாகப்படுத்தியது.
உங்க துறை சேர்ந்தது, உங்க காலேஜ்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துறாங்க. ஆனா நீங்க ஒரு பியூட்டிஷியன் ஆகணும்னு முடிவு பண்றீங்களோ, இல்ல ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ, இல்ல ஒரு பைலட் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ, இல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு ரியல் எஸ்டேட் ஓனர் ஆகணும் ஆரம்பிக்கிறீங்க ஆசைப்படுறீங்களோ, இல்ல ஒரு காலேஜ் ஓபன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, எல்லாமே முடியும். You can even become millionaire selling peanuts.
அப்ப நீங்க வாழ்க்கையில போறப்ப ஏதாவது ஒரு தோல்வி அடைஞ்சு அப்படின்னா அந்த தோல்வி வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை தரும். You may lose the battles, but ultimately you are supposed to win the war. அதான் நம்மளோட இலக்கா இருக்கணும். அப்போ உங்களுக்கு என்னன்னா இந்த வயசுல வந்து நீங்க வந்து இவ்வளவு எல்லாரையும் கூட்டி இந்த சாதனைகள்லாம் பார்க்க போறீங்க, அவங்களோட ஃபீட்பேக் கேட்கணும்.